நான் தான் கொலை செஞ்சேன்னு ஒருத்தர் ஒத்துக்கிறேன் அப்படின்னா அவன் நீங்கள் இந்த கையை அடித்து உடைக்கிறதெல்லாம் விட்டுருங்க, கால் அடித்து உடைக்கிறதெல்லாம் விட்டுருங்க. உடச்சப்படி கேட்டால் பாத்ரூம் வந்து தடுக்கி விழுந்துட்டேன் அப்படின்றதெல்லாம் சொல்லாதீங்க. இந்த கட்டை விரல் இருக்கு இல்லையா, அருவா பிடிக்கிறதா இருந்தாலும் ஆயுதம் பிடிக்கிறதா இருந்தாலும் இந்த கட்டை விரல் தான் மெயினாக தேவை. இந்த கட்டை விரல் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. முடிஞ்ச மட்டும் அந்த கட்டை விரல் செயல்படாத அளவிற்கு காவல்துறை ஒரு ட்ரீட்மெண்ட்டை கொடுங்க. அதுக்கப்புறம் அடுத்து இன்னொரு கொலையை அவர் எப்படி பண்ணுவார், அப்புறம் இன்னொரு எப்படி கொலை செய்யறதுக்கு முயற்சி செய்வார் அப்படின்றது. என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, காதலிக்க மறுத்ததால் மீண்டும் கல்லூரி மாணவி கத்தியால் குத்தப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறதாக நம்ம நியூஸ் சேனல் வந்து பார்த்தோம். அது சம்மந்தமான காணொலி தான். தொடர்ந்து அனைத்து பகுதியிலுமே, அது பள்ளி மாணவிகளாக இருக்கட்டும், கல்லூரி மாணவிகளாக இருக்கட்டும், இல்லை பெண்களாக இருக்கட்டும், காதலிக்க மறுக்கிறாங்க அப்படின்றக்காண்டி கொலைகள் வந்து தொடர்ந்து அரங்கேறிக்கிட்டு இருக்குது. ஒரு பக்கம் கொலை அரங்கேறினா ஒரு பக்கம் காதலிக்க மறுக்க கொலை முயற்சியும் அரங்கேற்கப்பட்டிருக்கு. அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா கோவை சரவணம்பட்டி கேஜி ஐடி கல்லூரி இருக்கும் போல இருக்குது. அந்த கல்லூரியில் ஹன்சிகா என்ற கல்லூரி மாணவி வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஒரு 3 மாதங்களுக்கு முன்பு அதே பகுதியை சேர்ந்த, அதாவது ஆர்எஸ் முகவை பகுதியை சார்ந்தவர் அசோகவர்மன் நினைக்கிறேன் அந்த தம்பி, அந்த பையன் வந்து காதல் வந்து ப்ரப்போஸ் பண்ணியிருக்காப்புல. அந்த பெண்ணு அது என்ன சூழ்நிலையில் இல்லை நான் படிக்கணும் வைக்கணும்ட்டு ஏதோ சொல்லி காதலுக்கு வந்து மறுத்திருக்கு, முடியாதுன்னு சொல்லியிருக்கு. அதனால் நேற்றைய முன்தினம் இந்த சம்பவம் வந்து நடந்திருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பகுதியில் மிகப்பெரிய ஒரு அச்சத்தையும் அதிர்வையும் வந்து ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ந்து அதாவது பள்ளி மாணவிகள் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ராமேஸ்வரத்தில் நடந்த நிகழ்வு ஆரம்ப காலகட்டத்தில் அன்பு தங்கை சந்தியாவிலிருந்து தொடங்கி இன்றைக்கி கடைசியில் இந்த பெண் வந்திருக்கு. நல்ல வேளை அந்த கல்லூரியில் இருக்கக்கூடிய சக மாணவிகள் மாணவர்கள்லாம் தடுத்ததன் விளைவாக அந்த பெண்ணுடைய உயிர் தப்பிக்கப்பட்டிருக்கு. இல்லைன்னா இன்றைக்கி அந்த பெண்ணுடைய உடலும் வந்து பார்த்திங்கன்னா நல்லடக்கம் செய்யக்கூடிய ஒரு சூழலுக்கு வந்து போயிருந்திருக்கும். அப்போ ஒரு பெண் வந்து விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லுது அப்படின்னா அது மீறி அந்த பெண்ணை போய் தாக்குறோம், கொலை செய்கிற முயற்சி செய்கிறோம் அப்படின்னா வந்து இது போன்ற ஈனப்பிறவிகளை நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னே தெரியலை. இந்த காதல் கல்லூரிக்கு எதுக்கு போகிறீங்க? படிக்கிறது தானே போகிறீங்க. அந்த பொண்ணு சக மாணவி வந்து உங்களுடைய காதலை அக்செப்ட் பண்ணிக்கிட்டால் ஓகே, அது வந்து உடனே நீங்கள் இது பண்ணலாம் சொல்லலாம். ஆனால் இது அந்த பெண்ணு வந்து படிக்கணும்னு ஒரு ஆர்வத்தில் அவங்க பெற்றவங்களுடைய அவங்க குடும்பத்தோட சூழ்நிலை புரிஞ்சு நம்ம பெற்றவங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றணும், நம்ம இந்த மாதிரிலாம் படிக்கக்கூடிய வயசில் வந்து தேவையில்லாமல் காதல் ஊர் சுற்றுறன்னு போயிட்டு நம்ம பெற்றவங்களை நம்ம ஏமாற்றக்கூடாது, நம்மளே நாமளே ஏமாற்றிக்க கூடாதுன்ற அடிப்படையில் பெண்கள்லாம் சில பெண்கள் வந்து காதலிக்க மறுக்குதுங்க, எனக்கு இந்த லவ்லாம் தேவையில்ல அப்படின்னு போகும்போது அந்த பெண்ணு காதலிக்க மறுக்குது அப்படின்றக்காண்டி இது போன்ற கொலை செய்யக்கூடியவங்களுக்கும் சரி, கொலை செய்ய முயற்சி செல்கிற ஆளுகளுக்கும் நம்ம ஏற்கனவே பலமுறை சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். கூடிய விரைவில் இவங்களுக்கெல்லாம் வந்து விசாரணை நடத்தி இது பண்ணி கொடுக்கணும். அந்த குற்றவாளிகளை கூட்டியை கொண்டு ராஜா வாட்டம் நிறைய விஷயங்களை பார்க்குறோம். இந்த கொலை குற்றவாளியெல்லாம் கூட்டிகிட்டு போய் நம்ம மாப்பிள்ளை வீட்டை கூட்டிகிட்டு போகிற மாதிரி கூப்பிட்டு போகிறது. அவனை அடிக்கிறது கிடையாது, எதுவும் பண்ணுறது கிடையாது. அவனுக்கு எப்படி பயம் வரும்? எவெல்லாம் கொலை செய்கிறானோ அவனுக்கு காவல்துறை வந்து ஒரு சரியான தண்டனை வந்து கொடுக்கணும். காவல்துறை அதை வந்து பண்ணலாம், சரிங்களா? என்ன அப்படின்னு கேட்குறீங்கன்னா, இவன் தான் கொலை செஞ்சேன், நான் தான் கொலை செஞ்சேன்னு ஒருத்தர் ஒத்துக்கிறேன் அப்படின்னா அவன் நீங்கள் இந்த கையை அடித்து உடைக்கிறதெல்லாம் விட்டுருங்க, கால் அடித்து உடைக்கிறதெல்லாம் விட்டுருங்க. உடச்சிட்டு கேட்டால் பாத்ரூம் வந்து தடுக்கி விழுந்துட்டேன் அப்படின்றதெல்லாம் சொல்லாதீங்க. இந்த கட்டை விரல் இருக்கு இல்லையா, அருவா பிடிக்கிறதாலும் ஆயுதம் பிடிக்கிறதாலும் இந்த கட்டை விரல் தான் மெயினாக தேவை. இந்த கட்டை விரல் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. முடிஞ்ச மட்டும் அந்த கட்டை விரல் செயல்படாத அளவிற்கு காவல்துறை ஒரு ட்ரீட்மெண்ட்டை கொடுங்க. அதுக்கப்புறம் அடுத்து இன்னொரு கொலையை அவர் எப்படி பண்ணுவார், அப்புறம் இன்னொரு எப்படி கொலை செய்யறதுக்கு முயற்சி செய்வார் அப்படின்றத காவல்துறை யோசிங்க. அதுக்கு ஏதாவது ஒரு ரீசனை சொல்லுங்கள். அது உண்மையிலே வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்ல. ஒரு உசுரை எடுக்கக்கூடிய ஒரு காட்டு மிராண்டிக்கு, ஒரு கொலகாரனுக்கு மேலிடத்துலேருந்து போன அடித்தாங்க, பழக்கடத்துலேருந்து போன அடித்தாங்க, இவங்க போன, அதெல்லாம் விட்டுறக்கூடாது. எவன் கொலை செஞ்சேன், நான் தான் கொலை செஞ்சேன், இன்ன காரணத்துக்காக கொலை செஞ்சேங்கிறவனை நீங்கள் மாப்பிள்ளை மாதிரி கூட்டு போகிறனால தானே அவன் அடுத்தடுத்த வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிப்பான். அப்புறம் எப்படி ஒவ்வொருத்தர் மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 5 கொலை வழக்கு, 10 கொலை முயற்சி வழக்கு, 25 கொலை முயற்சி வழக்கு, 10 கொலை வழக்கு எப்படி வருது? அப்போ காவல்துறை சரியான ட்ரீட்மெண்ட்டு இல்லை, சரிங்களா? காவல்துறையோட வேலையில் என்னவாக இருக்கும்? அப்ராணி இளைஞரை கூட்டு போக வேண்டியது, அவன் மேலே கஞ்சா வச்சிருக்கியான், போதைப் பொருள் வச்சிருக்கியா, என்ன இந்த மாதிரி ஆயுதங்களோட்ட நின்றுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு பொய்யான கேஸு போடுறதா இது காவல்துறையுடைய வேலையா? அப்போ இது போன்ற கொலை செய்யக்கூடிய ஆட்களை, கொலை முயற்சி செய்யக்கூடிய ஆட்களுடைய கட்டவரலை எடுங்கன்னு சொல்கிறேன், கட்டவரலை செயலிழக்க வைங்கன்னு சொல்கிறேன். காவல்துறையால் முடியாதா? இந்த கட்டவரல் செயல் இல்லைன்னா எப்படி அந்த அடுத்து ஒரு ஆயுதத்தை தூக்குறதுக்கு அவருக்கு திறமை இருக்கும்? கையை ஒடிச்சு கையை ரெண்டு கையை லப்பர் மாதிரி தொங்க தொங்க விட்டுட்டா அடுத்து அவர் பிளேட் வைப்பார், அடுத்து அவர் அருவா தூக்க முடியாது அவரால். எத்தனையோ ட்ரீட்மெண்ட் அவங்க ட்ரீட்மெண்ட்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், சரியா? சிலிண்டரை வச்சு அடித்து கையை உடைக்கிறது, காலை உடைக்கிறது, ஜட்ஜிக்கிட்ட போய் நாங்கள் அடிக்கலை, தடியாத்தனமாக தடிக்க விழுந்தோம்னு சொல்ல வைக்கிறது, இதெல்லாம் விட்டுருங்க. உண்மையிலே ஒரு கொலைகாரன் வந்து தன்னோட கொலையை ஒத்துக்கிறேன் அப்படின்னா அவன் கட்ட வரல மெயினாக வந்து செயலிழக்க வைங்க. அடுத்தாட்டம் அந்த குற்றச்செயல் நடைபெறாது. எப்படி பண்ண முடியும்? இந்த கட்டவர் இல்லாமல் எப்படி அருவா பிடிப்பார்? ஒரு செயற்கையாகவே ஒரு க்ளவுஸ் மாதிரி போட்டுட்டு இருந்தாலும் வாய்ப்பு இல்லை. அப்போ இன்னொரு உசுறு போகக்கூடாதுன்னு நினச்சின்னா காவல்துறை இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாமே.
நாங்கள் நிறைய விஷயங்களை பார்த்துருக்கோம். அது எந்த ஆட்களாக இருந்தாலும் சரி, ஒருத்த மேலே 2 கொலை வழக்கு 3 கொலை வழக்கு இருக்கா, இந்த கட்டவரே இல்லாத அளவுக்கு காவல்துறை ட்ரீட்மெண்ட் கொடுங்க, சரியாக நடக்கும். பொதுமக்கள்லாம் அப்பாவி மக்கள்லாம் பயந்து பயந்து வாழ வேண்டியது இருக்குதா? கொலை செய்கிறவன் தைரியமாக வாழ்கிறான், அந்த மண்ணில் தைரியமாக சுற்றுறான். ஆனால் அப்பாவி மக்கள் பயந்து பயந்து போக வேண்டியதாக இருக்குது. நாளைக்கு செயலேருந்து வெளில வந்ததுக்கப்புறம் அவனுக்கு சாட்சி நம்மளை வெட்டிடுவானோ, குத்திடுவானோ, கொலை பண்ணிடுவானோ அப்படின்னு பயப்படுறாங்க. அதுக்கு தான் காவல்துறைக்கு இத்தனை நாளைக்கு காவல்துறைக்கே தோணுச்சா என்னோட தெரில. எனக்கு தோணுன விஷயத்தை நான் சொல்கிறேன். இந்த கற்றவல் ட்ரீட்மெண்ட் ஒரு நாள் எடுத்து பாருங்கள். அவர் கத்தியும் பிடிக்க முடியாது, என்ன அருவாளையும் பிடிக்க முடியாது, எதையுமே பிடிக்க முடியாது. சாப்பிடலாம், கழுவலாம், எல்லா வேலையும் செய்யலாம். நீங்கள் இந்த கையை உடைக்கிறது, அவனை போட்டு அடித்து துன்புறுத்துறது, இதெல்லாம் ஒரு பிரயோசனமும் இல்லை. அவனுக்கு என்ன உதுத்து போயிடும். அடி வாங்கி வாங்கி அவனுக்கு பழகி உதுத்து போயிடும். அப்போ பெண்ணுக்கு பாலியல் ரீதியாக தொந்தரவு கொடுக்குறவனும் சரி, இல்லை கொலை செய்கிறவனும் சரி, காவல்துறை சரியான முறையில் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலே அடுத்து அந்த குற்றச்செயல் நேராமல் இருக்கும். நான் நிறைய விஷயத்தை பார்த்துருக்கோம், பார்த்தனால தான் இந்த விஷயத்தை சொல்கிறோம். ஒரு கொலை வழக்கில் நான் தான் கொலை செஞ்சேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டு போகிறான்னா, யாராவது முக்கியமான ஆள் ஃபோன் அடிச்சிட்டாங்கன்னா, சரி ரொம்ப நம்மளை தேட விடாமல் நம்மள்ட்ட வந்து சரண்டர் அடைய வச்சுட்டாங்க, சரி அதனால் வந்து ஒரு டிமாண்டு, நாங்கள் பையனை வந்து கொலை செஞ்ச ஆளை வந்து உங்களை தேட விடாத அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்காத அளவுக்கு நாங்கள் வந்து ஒப்படைச்சிட்றோம், அப்போ நீங்கள் அந்த பையனை அடிக்கக்கூடாது, சின்ன கீறல் படக்கூடாது, அவங்க டிமாண்ட் வச்சோன்னா சரி நம்மளும் அவசரமாக போகிறோம் இல்லை அப்படின்ட்டு. இது என்ன இது? கொலை யார் செய்தாலும் சரி, அவர்களுக்கு எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, ட்ரீட்மெண்ட் சரியான முறையில் இருக்கணும். இங்கே சாதி பாசத்தில், அரசியல்வாதி பாசத்தில் நிறைய இடங்கள் இப்படி தப்பிக்கிறனால தான் இங்கே பாமர மக்களால் வாழ முடியலை. இன்றைக்கி அந்த பெண் வந்து ஏதோ ஆண்டைய முன்னியத்தில் சக மாணவர்களால் காப்பாற்றப்பட்டிருக்கு. இதே ஒரு தனிமையில் இருந்திருந்தால் அந்த பெண்ணோட நிலைமை என்ன? இன்றைக்கி அந்த பெண்ணோட உசுறு போயிருக்கும். அப்போ காவல்துறை ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட்டை இந்த போன்ற கொலையாளிகளுக்கு கொடுக்கணும் அப்படின்றத ஒரு வலியுறுத்துகிறோம், வேற ஒன்றுமே கிடையாது. அப்போ அடுத்தடுத்து குற்றச்செயல்கள் எப்படி அரங்கேறிக்கிட்டே இருக்குது, வெளியில் வந்து எப்படி ரீல்ஸ் போடுறாங்க, எப்படி பந்தா கட்டுறாங்க, சிறாருன்னு சொல்லுவாங்க. இந்த சின்ன பசங்களை வந்து 18 வயசுக்கு கீழே வந்துன்னா அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, வாயிலா போச்சு பாரு, ஒரு வட மாநிலத்தவனை போட்டு என்ன விளாட்றான், அவனை அடுத்து ஒரு 30 நாளில் வெளியே விட்டுருவீங்க. அவர் பயந்து போயிருப்பார்னு நினைக்கிறீங்களா? இந்த ஒரு நியூஸில் பார்த்தோம், சிறையிலேருந்து வெளில வந்துட்டு மறுபடியும் அவர் சாமான அப்படின்னு பாட்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ எங்கே போகுது சட்டம்? வந்து பாமர மக்களை தண்டிக்கிறதுக்கு தான் அந்த சட்டம் இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. வீடியோ ஆதாரம் இருக்குது, வீடியோ ஃபுட்டேஜ் இருக்குது அப்படின்னா அவனுக்கு ஏன் உடனே 6 மாதத்துங்களுக்குள்ளே அவனுக்கு வந்து குறைஞ்ச வச்சு ஒரு 30 ஆண்டுகளோ 50 ஆண்டுகளோ அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியல காவல்துறையால், நீதித்துறையால் ஏன் அவனுக்கு வந்து தண்டனை கொடுக்க முடியலை?
அவன் மனநல பாதிக்கப்பட்டிருக்கானா, இல்லை மென்டல் ரீதியாக பாதிக்கப்பட்டான், அவருக்கு ட்ரீட்மெண்ட் தனியாக, அவருக்கு சிறைக்கு போனால் நல்ல கவனிப்பு. அப்போ தொடர்ந்து இது போன்ற குற்றச்செயல் ஈடுபடத்தானே செய்யும். இதே ஒரு காவல்துறையுடைய குடும்பத்திற்கோ ஒரு நீதியரசரோட குடும்பத்திற்கோ நடந்தால் இப்படித்தான் வேடிக்கை பார்ப்பீர்களா? அப்போ சட்டம் கடுமையாக விரைவில் அது வந்து எந்த வழக்குமே முடிக்க போகிறதில்ல. 10 வருஷங்கும் போது அந்த 10 வருஷத்துக்குள்ள 16 கொலை பண்ணுவான். பார்க்குறோம் ஒவ்வொருத்தன் ஒரு வாரமே இத்தனை வழக்கு, அவன் மேலே இத்தனை வழக்கு, அத்தனை வழக்கு, எங்கே போகுதுன்னு தெரில. ஸோ தொடர்ந்து பள்ளி மாணவிகளுக்காக இருக்கட்டும், கல்லூரி மாணவிகளுக்காக இது போன்ற அவலநிலை வந்து தடுக்கப்படுது. காவல்துறைக்கு ஒரு மீண்டும் ஒரு ரெக்யூஸ்ட்டாக நான் அதை வந்து சொல்கிறேன். அடுத்தலாம் ஒரு கொலைகாரனை பிடிக்கிறீங்க அப்படின்னா கையை ஒடிச்சு புட்டு காலை ஒடிச்சு புட்டு தவறி விழுந்துட்டேன் அப்படின்றதெல்லாம் சொல்லாதீங்க, சரிங்களா? எந்த அளவுக்கு அவனை துவைக்க முடியுமோ துவைச்சி எடுத்து காயை போட்டுட்டு இந்த கட்டவரலுக்கு மட்டும் சரியான ஒரு ட்ரீட்மெண்ட்டு, இந்த கட்டவரல் எலும்பாத அளவுக்கு மட்டும் நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட்டை கொடுத்துருங்களே, வாழ்நாள் அடுத்து எப்படி அவன் கத்தி பிடிப்பான்? நான் சொல்கிறது சரியாக இருக்கா தவறாக இருக்குதா யோசிச்சு பாருங்கள். இந்த கட்டவரல் ஒன்றுன்றது இல்லை அப்படின்னா, இல்லை இந்த கட்டவரல் செயல் இல்லை அப்படின்னா இவன் எப்படி இந்த கத்தியை பிடிப்பான்? ஒரு பொருளை எப்படி பிடிக்க முடியும்? அப்போ இது எல்லாத்துக்குமே தேவை இந்த கட்டவரல் தான், சரியா? அதனால் வந்து காவல்துறை கொலைகாரனுக்கு துணை போகாமல் சரியான ட்ரீட்மெண்ட் கொடுத்து கூடிய விரைவிலே வழக்கில் நடத்தி முடித்து அவனுக்கு தண்டனை பெற்று கொடுங்க அப்படின்றத இதன் வாயிலாக கேட்டுக்கிட்டு, இல்லைனா இது போன்ற கொலை முயற்சிகள் தொடர்ந்து அரங்கேறத்தான் செய்யுன்றதை கேட்டுக்கிட்டு மீண்டும் ஒரு காலையில் சந்திக்கிறேன். நன்றி.